ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 17ஆம் தேதி அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் செல்லப்பிள்ளை உன் கையில் கிடைக்கும். என் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து இந்த சாயப்பா உன்னை பரிபூரணமாக காப்பாற்றிவிட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்கவே நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நான் தானே. நீ எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது இந்த சாயப்பா நான் தான். ஆகவே எதற்கும் நீ அஞ்ச தேவையில்லை. எது வந்தாலும் என் செல்ல குழந்தையை காப்பாற்ற நான் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன் என் செல்லமே. காரணம் இல்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் அதற்குண்டான வழியை காட்டாமல் விடமாட்டேன். ஒளிபட்ட கல் சிலையாவது போல வழி கொண்ட உன் மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. சாயி சாயி என்று சொல்லி, ஓம் சாய்ராம் என்று சொல்லி ஒரு 6 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதை இந்த சாயப்பா நல்ல விதமாக நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. உனக்காக சிரிக்கும் உறவை நீ இழந்தாலும் பரவாயில்லை. உனக்காக சிரிக்கும் உறவை நீ இழந்தாலும் பரவாயில்லை. ஆனால் உனக்காக அழும் உறவை ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விடாதே. ஏனென்றால் அந்த புனிதமான உறவை நீ இழந்து விட்டால் கடைசியில் வாழ்க்கையே பறிபோய்விடும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் உனக்கான பதிவுதான். நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. அதற்குண்டான நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு, கவலைப்படாதே. ஒருவர் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. அதுபோலத்தான் உன்னை நீயே கடலாய் நினைத்து உன் மீது வைக்கப்படும் விமர்சனங்களையும் அதை நீ கல்லாக பார்த்தால் நிச்சயமாக வலி உனக்கில்லை, வலி அவர்களுக்குத்தான். அதே போல ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதை, வீணாக வருந்த வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நிம்மதியான தூக்கத்தை இந்த சாயப்பா கொடுக்கப் போகிறேன். என்னிடம் உன் கவலைகளை சொல்லிவிடு, நான் பார்த்து கொள்கிறேன்.
உன்னை பெற்ற உன் தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று. உன் தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் உனக்கான நேரத்தை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. உனக்காக 1000 உறவுகள் இருந்தாலும் உனது வாழ்வை தனியாகத்தானே நீ வாழ வேண்டும். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனென்றால் உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நோயில்லாத உடம்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, அலையாத வேலை, ஒழுகாத வீடு, சுகமான தூக்கம், கனக்காத மனது, நீண்ட ஆயுள். ஆம் செல்லமே, நிச்சயமாக இதோ 5 நொடியில் மரணம். இறைவா, வேறேதும் வேண்டவே வேண்டாம் என்று நீ மனதார நினைப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. இந்த 5 மட்டும் உனக்கு இருந்தால் மட்டும் போதும். நோயில்லாத உடம்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, அலையாத வேலை, ஒழுகாத வீடு, சுகமான தூக்கம், கனக்காத மனது, நீண்ட ஆயுள். நிச்சயமாக இது நிச்சயமாக உனக்கு நான் கொடுத்துத்தான் இருக்கிறேன். இதை நீ உன் மனப்பக்குவத்தோடு நான் சொல்வதை கேட்டு ஒவ்வொன்றாக நீ உனக்கு எது தேவையோ அதை மட்டும் வைத்துக்கொள். அதீத ஆசைகள் வேண்டாம். இன்று உனக்கு இருக்கும் ஒரு வீடு போதும். பெரிய மாட மாளிகை கட்ட வேண்டும் என்று அகலக்கால் வைக்கக்கூடாது. புரிகிறதா? நிச்சயமாக உனக்கானதை நல்லதாகத்தான் உன் சாயப்பா கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மனதார ஏற்றுக்கொள். அதே போலத்தான் 10 வகை புண்ணியத்தை செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் வருந்தி உண்மையிலேயே திருந்துவது உயர்ந்தது. உன் மனது உன்கிட்ட இல்லை, சரியில்லை என்று நினைக்காதே. உன்னோட நல்ல மனது, அதனால்தான் இப்போ நீ என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய், என் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதுவரைக்கும் இருந்த கவலைகளையும் வலிகளையும் மறந்து பொறுமையாக புது வாழ்க்கையை தொடங்கு. இந்த சாயப்பா என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உனக்கான பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும். நடப்பவை யாவும் நன்மைக்காகவே என்று நீ மனதிலே ஏற்றுக்கொண்டால் இந்த சாயப்பா சொல்வதை நிச்சயமாக மனதார ஏற்றுக்கொண்டு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. சில இடங்களில் நீ சோகமாக இருக்கிறாய். ஏன்? நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவுமே நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றி இருக்கிறேன். என்னை நினைத்து கொண்டிரு, சாயி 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 என்று அனைத்தும் சரியாகிவிடும். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகிறது. அதே போலத்தான் உன்னை வேண்டாம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் நீ இருந்து எழுந்து வா.
வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாருமே இல்லை. நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன், யாரிடமும் உன்னுடைய துக்கத்தையும் துன்பங்களையும் சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் இந்த சாய்பாபாவின் பாதம் மட்டும்தான். உனது பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் ஏற்றுக்கொண்டு உனக்கான நல்லதொரு வழிகளை நான் உனக்கு தருகிறேன். இப்பொழுது நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களை நான் ஏற்றுக்கொண்டால் நீ இலகுவாக உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் நேர்மறையான சிந்தனைகளாகத்தான் இருக்கும். உன் மனதில் பாரத்தோடு இருந்தால் எதிர்மறை எண்ணங்களும் தேவையில்லாத கற்பனைகளும் உன் மனதில் தோன்றி உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடுவாய். என் பாதத்தில் வைத்துவிட்டு என்னை சரணடைந்து விடு. சாயி சாயி என்று என்னை சொல்லி மனதார வேண்டி என்னிடத்தில் நீ சரணடைந்தால் நிச்சயமாக உனக்கானதை இந்த சாயப்பா நல்ல விதமாக செய்து முடிப்பேன். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே, நிச்சயமாக கொடுப்பேன். கோபத்தில் அன்பையும் உணர்ந்து கொள்வதுதான் அந்த நல்லதொரு மனிதனின் உறவு. ஆகவே வாழ்க்கையை விட்டுக்கொடு, உன் விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்க்கை துணையுடன் என்றும் நீ பிரகாசமாக வாழ்க்கையான வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும் தடைகள் வந்தாலும் யார் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போக வேண்டாம். அனைத்தும் நன்மைக்கே. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது எண்ணங்கள் நிறைவேறும் என்று இந்த சாயப்பா உனக்கு மனப்பூர்வமாக நல்லதொரு விதமாக உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.